வணக்கம் மக்களே. மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாரு முன்னாள் அமைச்சர் மெயின் ரோடு புகழ் ஜெயக்குமார் அண்ணன். அண்ணாமலை வம்பிழுக்கிறதே அவருக்கு வேலை. கட்சியில வந்து வேற எந்த வேலையும் அவர் பார்க்க தேவையில்ல. ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பொதுக்கூட்டமோ வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா வளர்த்த கட்சியை திரும்ப எப்படி கொண்டு வர்றது, எப்படி ரெண்டாவது இடமாவது பிடிக்கிறது, அதை பத்திலாம் யோசிக்கவே இல்லை. எடப்பாடி மனசு குளிரணும், எடப்பாடி சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு என்ன செய்யணும், அண்ணாமலையை திட்டணும், பாஜகவோட கூட்டணி வைக்காம பாத்துக்கிறணும். இதே வந்து முன்னாள் அமைச்சர் மெயின் ரோடு புகழ் ஜெயக்குமார் அண்ணனோட வேலை. இந்த நிலையில வந்து எம்ஜிஆர் நினைவு தினம் வர வந்துருச்சா? இந்த நினைவு தினத்துக்கு வந்து அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, எம்ஜிஆர் புகழ்ந்து பேசணுமே அவர் வந்து சொல்லி எம்ஜி எம்ஜிஆர் குடும்ப ஏழை குடும்ப பின்னணியிலேருந்து வந்தவர். அப்படி வந்தாலும் வந்து ஏழை மாணவர்கள் படிக்கணுங்கிறதுக்காக சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு, பள்ளிகளை அதிகப்படுத்தினாரு, பெண்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபட்டாரு, தான் குடும்பத்துக்கு எந்த சொத்தும் சேர்க்கல. இதே மாதிரி மோடி எளிய எளிய பின்னணியிலிருந்து வந்தவர், மாணவர்கள் படிக்கிறதுக்காக நிறைய உதவி செய்கிறாரு, தான் தான் குடும்பத்துக்கோ தனக்கோ சொத்து சேர்க்கல. எம்ஜிஆரும் மோடி ஒண்ணு அப்படின்னு சொல்லி பேசிட்டாருங்க. உடனே வந்து கண்டென்ட் கிடைச்ச மாதிரி ஜெயக்குமார் பேசிட்டாரு, மோடியும் எம்ஜிஆர் ஒன்னா, மோடி வந்து மதவெறி பிடிச்சவரு, எம்ஜிஆர் எனக்கு எல்லா மதத்துக்கும் பொதுவானவர் அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சார். கோவையில வந்து இந்த சம்பவத்துக்கு கூட வந்து எல்லாத்தையும் ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க திமுக அதிமுக. அப்படி ஜெயில வந்து மோ மோடி எம்ஜிஆர் ஒன்னே கிடையாது அப்படி இப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சார். உங்க கட்சியை வளர்க்குற வேலையை பார்க்கல, கட்சி வந்து சின்னவனமாய் டெபாசிட் இழந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டீங்க, அதை பத்தி கவலை இல்லை. உன் கவலை எல்லாம் வந்து அண்ணாமலை அதாவது திட்டணும், நிம்மதியா நைட்டு தூங்கணும், அப்படி இப்படி இருக்கீங்களே அப்படின்னு மக்களே வந்து கேவலமா பேசுறாங்க, அதிமுகவே கேவலமா பேசுறாங்க. இதை பத்தி அண்ணாமலைகிட்ட போய் என்னங்க ஜெயக்குமார் வந்து மோடி எம்ஜிஆர் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாங்கன்னு வந்து அவரை விடுங்க, அவர் மெயின் ரோட்ல ஏதாவது வேலையா இருப்பாரு. அவர் அவரை வந்து அந்த வேலையிலே இருக்கிறதுனால இதெல்லாம் அரசியல் அவருக்கு என்ன தெரியும். அவர் மோடியே எம்ஜிஆர் ஒண்ணுன்னு அதிமுககாரங்களே சொல்லிட்டாங்க. அவருக்கு வந்து ஜெயக்குமாருக்கு வந்து எப்படா கூட்டணியை கெடுக்கலாம், இது பண்ணலாம், வந்து எடப்பாடியை வந்து ச சந்தோஷப்படுத்தணும்னா யாரையாவது திட்டணும், கிண்டலும் கேலியும் பேசிட்டு கட்சியை வளர்க்காம சும்மா தெரியணும், இதே அவரோட லட்சியம். அவர் பேசுறதுலாம் நம்ம மதிப்பளிச்சு பதில் சொல்லக்கூடாது. அவர் பேசுற விடுங்கன்னு வந்து லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டாரு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை. இனிமேலாவது ஜெயக்குமாரனே இந்த இப்படி சண்டை போடுறதை விட்டுட்டு வேற வழி வேலை கட்சியை வளர்க்குற வேலை இருந்தா பாருங்க. ஜெயக்கு ஜெயக்குமாரனே கட்சி மூணாவது இடத்துக்கு பார்த்து போனது கவலை இல்லை, எம்ஜிஆர் ஜெயலலிதா வளர்த்த கட்சி வழங்காம போனது பத்தி கவலை இல்லை. போன ஆட்சியிலே எடப்பாடி ஆட்சியிலேயே வந்து சீமானு, திருமுருகன் காந்தி, அந்த அல்ட்ர சில்ட்ர, ஏன் வந்து பிக் பாஸ் ஜூலி ஜூலிய மேல நடவடிக்கை எடுக்க பயந்துகிட்டு இருந்தனாலதே உங்க ஆட்சியை கவுந்துச்சு. ஆனா ப பழி வந்து பாஜக கூட சேர்ந்தனாலதே நாங்க வந்து தோத்தோம், இது ஒண்ணு அப்படிலாம் சொல்றீங்களே. இப்ப பாஜக கூட்டணி இல்லாம தானே நின்னீங்க, ஏன் வந்து மறுபடியும் ஜெயிக்கல, டெபாசிட் வாங்கல? நான் கன்னியாகுமரியில டெபாசிட் போச்சு, ராமநாதபுரத்துல டெபாசிட் போச்சு, கோயம்புத்தூர்ல டெபாசிட் போச்சு, டெபாசிட் கூட வாங்க முடியல. நீங்க பேசலாமா? அது வந்து ஜெயக்குமாரனே உன் தொகுதியில நீ ரெண்டாவது இடம் வரணுச்சா, உன் மகனை நிப்பாட்டு நீ ஏன் ரெண்டாவது இடம் வரணுச்சா? வந்து நீ திமுக வந்து வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு சொல்லிட்டு உன் மகனை நீ நிப்பாட்டின. இதெல்லாம் வந்து மக்கள் பார்ப்பாங்களே, மக்கள் பார்த்து உன் கட்சியே தி அதிமுக இது எம்ஜிஆர் வளர்த்த அதிமுக இல்ல, இது ஜெயலலிதா வளர்த்த அதிமுக இல்ல, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு எடப்பாடி கண்ட்ரோலே இல்லை, ஜெயக்குமார் கண்ட்ரோலு. ஜெ வீணா போன ஜெயக்குமார் வந்து கட்சியை காலி பண்றாப்புன்னு மக்களுக்கே தெரிஞ்சிருச்சு. அதனால தான் ஓட்டு போட மாட்டாங்க. நீ இதே வந்து எடப்பாடி அவரையும் கெடுத்துக்கிட்டு இருக்க, கட்சியை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, தோ குழியை தோண்டி க அதிமுக புதைக்காம விட விடக்கூடாதுங்கிற லட்சியத்தோட இருக்க. நீ எல்லாம் பேசாதனே. வணக்கம்.